ஆகிட்டேன், அதனால் கொஞ்சம் இதாகிடுச்சு. நாளையிலேருந்து இன்ஷா அல்லாஹ் என் பிள்ளைங்க வந்து கரெக்டாக அந்த டயத்துக்கு பேசுவாங்க. நம்ம சில நேரத்தில் இதாகிடுது, அவங்கள எழுப்பிவிட்டு நான் இல்லைன்னா அவங்க செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் கொஞ்சம் மனம் பொறுக்கவும். இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கிளம்புறேன் ஸ்கூலுக்கு வேறு. நடுவில் இது ஓதிட்டு போயிடுவோம் இருபத்தஞ்சி வசனத்தை. அதனால் வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். எங்கடா போச்சு இது? எங்கே போச்சு? எங்கே போச்சு? எங்கே எங்கே காணோம் குரான் வந்துடுது. இங்கே வந்துட்டு அல் பக்கரா இது வரைக்கும் நம்ம வந்து ஐம்பது வசனம் ஓதி முடிச்சிட்டோம். இது மொத்தம் இரநூத்தி எண்பத்தி சொச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுதீங்களா ஃபஜ்ரு? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேலும் நாம் மூசாவுக்கு வேதம் வேதம் அருளி நாற்பது நாள் நாற்பது இரவுகளை வாக்களித்தோம். அதற்காக அவர் சென்ற பின்னர் காளைக்கன்று ஒன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள். அதனால் நீங்கள் அக்கிரமக்காரர்களாகிவிட்டீர்கள். இதன் பின்னரும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நாம் உங்களை மன்னித்தோம். இன்னும் நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு நாம் மூசாவுக்கு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்து அறியக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஃபுர்கா ஃபுர்கானையும் குரானையும் அளித்தோம் என்பதை நினைவு கூறுங்கள். ஃபுர்கானையும் மூசா தம் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, நீங்கள் காளை கன்றை வணங்குவதற்காக எடுத்துக்கொண்டதன் மூலம் உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே அக்கிரமம் செய்து கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்தவனிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். உங்களை நீங்களே மாய்த்து கொள்ளுங்கள். அதுவே உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு நற்பலன் அளிப்பது அளிப்பதாகும் என கூறினார். அவ்வாறே நீங்கள் செய்வதனால் செய்ததனால் அவன் உங்களை மன்னித்தான் என்பதையும் நினைவு கூறுங்கள். நிச்சயமாக அவன் தௌபாவை ஏற்று மன்னிப்பவனாகவும் பெரும் கருணை உடையவனாகவும் இருக்கிறான்.
இன்னும் இதையும் நினைவு கூறுங்கள், நீங்கள் மூசாவை மூசாவே நாங்கள் அல்லாஹ்வை கண்கூடாக காணும் வரை உன் மீது நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று கூறினீர்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்களை ஒரு இடிமுழக்கம் பற்றி கொண்டது. நீங்கள் நன்றியுடையவராய் இருக்கும் பொருட்டு நீங்கள் இறந்த பின் உங்களை உயிர்ப்பித்து எழுப்பினோம். இன்னும் உங்கள் மீது மேகம் நிழலிடச் செய்தோம். மேலும் மன்னு சல்வா எனும் மேன்மையான உணவுப் பொருட்களை உங்களுக்காக இறக்கி வைத்து நாம் உங்களுக்கு அருளியுள்ள பரிசுத்தமான உணவிலிருந்து புசியுங்கள் என்றோம். எனினும் அவர்கள் நமக்கு தீங்கு செய்ய செய் செய்துவிடவில்லை, மாறாக தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டார்கள். இன்னும் நினைவு கூறுங்கள், நாம் கூறினோம், இந்த பட்டணத்தில் நுழைந்து அங்கு நீங்கள் விரும்பிய இடத்தில் தாராளமாக புசியுங்கள். அதன் வாயிலில் நுழையும் போது பணிவுடன் தலைவணங்கி ஹித்தூன், எங்கள் பாவம் சுமைகள் நீங்கட்டும் என்று கூறுங்கள். நாம் உங்களுக்காக உங்கள் குற்றங்களை மன்னிப்போம், மேலும் நன்மை செய்வோருக்கு அதிகமாக கொடுப்போம். ஆனால் அக்கிரமக்காரர்கள் தம்மிடம் கூறப்பட்ட வார்த்தையை அவர்களுக்கு சொல்லப்படாத வேறு வார்த்தையாக மாற்றிக்கொண்டார்கள். ஆகவே அக்கிரமங்கள் செய்தவர்கள் மீது இவ்வாறு அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் வானத்திலிருந்து நாம் வேதனை இறக்கி இறக்கி வைத்தோம். மூசா தாம் சமூகத்திற்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்த போது, உமது கைத்தடியால் இப்பாறையில் அடிப்பீராக என நாம் கூறினோம். அவ் அதிலிருந்து பன்னிரண்டு பன்னிரண்டு நீர் ஊற்றுகள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கூட்டத்தினரும் அவரவர் குடி நீர்த்துறையை நன்கு அறிந்து கொண்டனர். அல்லாஹ் அருளிய ஆகாரத்திலிருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள் என நாம் கூறினோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். இன்னும் மூசாவே, ஒரே விதமான உணவை நாங்கள் சகிக்க மாட்டோம். அதனால் பூமி விளைவிக்கும் பூமி விளைவிக்கும் அதன் கீரையும் அதன் வெள்ளரிக்காயும் அதன் கோதுமையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துமாறு உன் இறைவனிடம் எங்களுக்காக கேளும் என்று நீங்கள் கூற, நல்லதாக எது இருக்கிறதோ அதற்கு பதிலாக மிக தாழ்ந்த தாழ்ந்தவனதை நீங்கள் மாற்றிக்கொள்ள நாடுகிறீர்களா? நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கி விடுங்கள். அங்கு நீங்கள் கேட்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று அவர் கூறினார். வறுமையும் இழிவும் அவர்கள் மீது சாட்டப்பட்டு விட்டன. மேலும் அல்லாஹ்வின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளானார்கள். இது என்னவென் ஏனென்றால் திடமாகவே அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்ததும் அநியாயமாக அவர்கள் நபிமார்களை கொலை செய்து கொலை செய்து வந்ததும் தான். இந்த நிலை அவர்கள் அல்லாஹ்வுக்கு பணியாது மாறு செய்து வந்ததும் அல்லாஹ் விதித்த வரம்புகளை மீறி கொண்டிருந்த கொண்டிருந்ததாலும் ஏற்பட்டது. ஈமான் கொண்டவர்களாயினும் யூதர்களிலும் கிறிஸ்தவர்களிலும் ஸ்தாபினிலும் ஸ்தாபி ஸ்தாபியீன்களிலும் நிச்சயமாக எவர் அல்லாஹ் மீது இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொண்டு சாலிகான நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களின் நற்கூலி நிச்சயமாக அவர்களுடைய இறைவனிடம் இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு யாதொரு பயமும் பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். இன்னும் நாம் உங்களிடம் வாக்குறுதி வாங்கி தூர்மலை தூர்மலை உங்கள் மேல் உயர்த்தி நாம் உங்களுக்கு கொடுத்த வேதத்தை உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள், அது அதிலுள்ளவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்வீர்களானால் நீங்கள் பயபக்தியுடோர் ஆவீர்கள் என்று நாம் கூறியதையும் நினைவு கூறுங்கள். அதன் பின் நீங்கள் உங்கள் வாக்குறுதியை புறக்கணித்து மாறிவிட்டீர்கள். உங்கள் மீது அல்லாஹ்வின் கருணையும் அதன் அருளும் இல்லாவிட்டால் நீங்கள் முற்றிலும் நஷ்டமான நஷ்டவாளியாகலாக நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள். உங்கள் முன்னோர்களிலிருந்து சனி சனிக்கிழமை என்று மீன் பிடிக்க கூடாதென்ற வர வரம்பை மீறியவர்களை பற்றி நீங்கள் உறுதியாக அறிவீர்கள். அதனால் அவர்களை நோக்கி சிறுமையடைந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று கூறினோம். இன்னும் நாம் இதனை அக்காலத்தில் உள்ளவர்களுக்கும் அதற்கு பின்னர் பின் வரக்கூடியவர்களுக்கும் படிப்பினையாகவும் பயபக்தியுடையவர்களுக்கு நல்ல உபதேசமாகவும் ஆக்கினோம். இன்னும் இதையும் நினைவு கூறுங்கள். மூசா தம் சமூகத்தாரிடம், நீங்கள் ஒரு பசுமாட்டை அதிக அறுக்க வேண்டும் என்று நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று சொன்னபோது அவர்கள், மூசாவே, எங்கள் எங்களை பரிசு பரிகாசத்திற்கு ஆளாக ஆளாக்குகிறீர்களா என்று கூறினார் கூறினர். அப்போது அவர், அப்படி பரிகசிக்கும் அறிவினர்களின் ஒருவனாக நான் ஆகிவிடாமல் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறினார். அது எத்தகையது என்பதை எங்களுக்கு விளக்கும்படி உம் இறைவனிடம் எங்களுக்காக வேண்டுவீராக என்றார்கள். அப்பசுமாடு அதிக கிழடுமல்ல, கன்றுமல்ல, அவ்விரண்டிற்கும் இடைப்பட்டதாகும். எனவே உங்களுக்கு இடைப்பட்ட க கட்டளையை நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றுங்கள் என்று அவன் அல்லாஹ் கூறுவதாக மூசா கூறினார்.
அதன் நிற நிறம் யாது என்பதை விளக்கும்படி நமக்காகவும் இறைவனை வேண்டுவீராக என அவர்கள் கூறினார்கள். அவர் கூறினர், திடம் திடமாக அது மஞ்சள் நிறம் உள்ள பசுமாடு, கெட்டியான நிறம், பார்ப்பவர்களுக்கு பரவசம் அளிக்கும் அதன் நிறம் என அவ்விறைவன் அவ்விறைவன் அருளினான் என்று மூசா கூறினார். உமது இறைவனிடம் இறைவனிடத்தில் எங்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக. அதன் அது எப்படிப்பட்டது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துபவன். எங்களுக்கு எல்லா பசுமாடுகளும் திடமாக ஒரே மாதிரியாக தோன்றுகின்றன. அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக நாம் நேர்வழி பெறுவோம் என்று அவர்கள் கூறினர். அவர் மூசா, நிச்சயமாக அம்மா அப்பசுமாடு நிலத்தில் உழுவ உழவு உழவடித்தோ நிலத்திற்கு நீர் பாய்ச்சவோ பயன்படுத்தப்படாதது, ஆரோக்கியமானது, எவ்வித எவ்விதத்திலும் வடுவில்லாதது என்று இறைவன் கூறுகிறான் என கூறினார். இப்பொழுதுதான் நீர் சரியாக விவரத்தை கொண்டு வந்தீர் என்று சொல்லி கொண் சொல்லி அவர்கள் செய்ய இயலாத நிலையில் அப்பசுமாட்டை அறுத்தார்கள். நீங்கள் ஒரு மனிதனை கொன்றீர்கள். பின் அது பற்றி ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டி தர்க்கித்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் ஆனால் அல்லாஹ் நீங்கள் மறைத்ததை வெளிப்படுத்துபவனாக இருந்தான் என்பதை நினைவு கூறுங்கள். அறுக்கப்பட்ட பசுவின் ஒரு துண்டால் அக்கொலை கொலையுண்டவனின் சடலத்தில் அடியுங்கள் என்று நாம் சொன்னோம். இவ்வாறே அல்லாஹ் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறான். நீங்கள் நல்ல அறிவு பெறும் பொருட்டு தம் அத்தாட்சிகளையும் அத்தாட்சிகளையும் அவன் இவ்வாறு உங்களுக்கு காட்டுகிறான். இதன் பின்னரும் உங்கள் இதயங்கள் இறுகிவிட்டன. அவை கற்பாறை போல் ஆயின அல்லது அதைவிடவும் அதிக கடின கடினமாயின. ஏனெனில் திடமாக கற்பாறைகள் சிலவற்றினின்று ஆ ஆறுதல் ஆறுகள் ஒளிவ ஒளி ஒளித்தோது ஒளித்தோடுவதுண்டு. இன்னும் சில பிளவுபட்டு திடமாக அவனின்று தண்ணீர் வெளிப்பட கூடியதும் உண்டு. இன்னும் திடமாக அல்லாஹ் மீதுமுள்ள அச்சத்தால் சில பாறைகள் உருண்டு விழக்கூடியதாகவும் உண்டு. மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்து வருவது பற்றி கவனிக்காமல் இல்லை. முஸ்லிம்களே, இவர்கள் யூதர்கள் உங்களுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என்று ஆசை வைக்கின்றீர்களா? இவர்களில் ஒரு சாரார் இறைவனை இறைவாக்கை கேட்டு அதை விலக்கி கொண்ட பின்னர் தெரிந்து கொண்டே அதை மாற்றி விடுகின்றார்கள். சதக்கல்லாஹுல் அலீம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடிச்சாச்சு. பசங்க வேறு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் ஸ்கூலுக்கு, கட கட கடன்னு. அதனால் ஓட வேண்டியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். இதே மாதிரி வாங்க, விளக்கத்தை நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். Okay, tata, bye bye, see you and அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.